இந்த ஒரு வெள்ளைக்கோட்டை யார் தாண்டி போனாலும் அவங்க அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இது எதுவுமே தெரியாத ஒரு கார்காரன் ரொம்பவே வேகமா அந்த வெள்ளைக்கோட்டை தாண்டி போயிடுறான். அப்படி போன உடனே பார்த்தா அவனும் கார்க்குள்ளே மயக்கம் போட்டு விழுந்துற. அப்படி அவன் மயக்கம் போட்டதுனால அந்த கார் கண்ட்ரோல் இழந்து அங்க ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடக்குது. இதை தெரிஞ்சுட்டு போலீஸ்காரங்க இந்த இடத்துக்கு வந்து பயங்கரமா செக் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி நடக்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு சுத்தமா புரியல. அதை டெஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு போலீஸ்காரன் மேல கவுரு கட்டி அவனை மட்டும் அந்த வெள்ளைக்கோட்டை தாண்டி போக சொல்றாங்க. அப்படி அவன் அந்த வெள்ளைக்கோட்டை தாண்ட உடனே பார்த்தா டப்புன்னு அவன் அங்கேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். உடனே இவங்களும் அந்த கவர் மூலியமா நான் வெளியே பிடிச்சி இழுத்துறேன். அப்படி அவன் அந்த வெள்ளை கோட்டை தாண்டி வெளியே வந்த உடனே பார்த்தா மறுபடியும் மயக்கத்துல கண் முழிச்சிடுறான். இதை பார்த்த போலீஸ்காரங்களும் ஒண்ணுமே புரியல, எப்படி இது நடக்குன்னு சொல்லி தெரியாம பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஊரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்பயும் போல ரொம்ப நார்மலா தான் இருந்திருக்கும். அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் பார்ட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல ஒண்ணு கூடி வேலை செஞ்சுட்டு இருக்க அப்ப திடீர்னு அங்க ஒரு வித்தியாசமான சவுண்ட் கேக்குது. அந்த சவுண்ட் யார் யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களாம் டப்பு டப்புன்னு மயக்கம் போட்டு கீழே விழ ஆரம்பிச்சிடறாங்க. மனுஷங்க மட்டும் இல்ல, அங்க இருக்கிற நாய் பூனை அப்படின்னு சொல்லி அந்த சவுண்டு கேட்ட உயிர் இருக்கிற எல்லாமே டப்பு டப்புன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அந்த ஊர்ல இருக்கிற எல்லா இடத்துல இருக்கிற மக்களுமே மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடக்குறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போலீஸ்காரங்க என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி எதுவுமே புரியாம பார்த்துட்டு இருக்க அப்ப திடீர்னு அந்த ஊர்ல மயக்கம் போட்டுக்கிற எல்லாரும் ஒவ்வொருத்தங்களா கண்முழிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்படி அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் கண்முழிச்ச உடனே போலீஸ்காரங்களும் அந்த ஊருக்குள்ள மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு வந்து இதுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா தேடிட்டு இருக்காங்க. அவங்க என்னதான் அப்படி மாஸ்க் போட்டு தேடினாலும் எதனால இந்த மாதிரி மயக்கம் போட்டாங்க அப்படின்னு சொல்லி யாருக்குமே எதுவும் புரியல. அப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் திடீர்னு ஒவ்வொருத்தங்களா பிரெக்னென்ட் ஆக ஆரம்பிச்சிடறாங்க. இதை பார்த்து அங்க இருக்கிறவங்க பெரிய ஷாக் ஆயிருது. எப்படி இது நடந்துச்சுன்னு சொல்லி யாருக்குமே தெரியல. ஒரு பொண்ணா இருந்தா பரவாயில்ல, அந்த ஊர்ல இருக்கிற ஒட்டுமொத்த பொண்ணுங்களும் பிரெக்னென்ட் ஆனதுனால அந்த ஊர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டலே ரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி சுத்தமா எதுவும் புரியாம பாத்துட்டு இருக்காங்க.